நம்ம ரோககுட்டியோட ஃபஸ்ட் டே ஸ்கூல்.
எங்க வரட்டம்மா? நீ மட்டும்தான் போகணுமாம்மா? ம். ஆமா, உங்களை விட்டுட்டு போக தான் வந்தேன். வாயில வைக்க கூடாது. வரேன்மா. அம்மா இங்க பாரு. டேய், ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் ஹாய் சொல்லு. வா. டேய், ஜன்னல் வழியா எல்லாம் எகிரி குதிச்சு வந்துரும். ஓண்டி தங்கம். அம்மா போய் சாக்லேட் வாங்கிட்டு அங்க பாரு, எல்லாம் சமத்தா உட்காந்துருக்காங்க. சேர்ல போய் உட்காந்துக்கோ. ஸ்கை ப்ளூ அத பிக்க கூடாது, அடி போட்டுருவாங்க. அங்க பாரு, அண்ணா அமைதியா உட்கார்ந்திருக்காங்க பாரு. அம்மா உள்ள வரட்டா? அம்மா உள்ள வரட்டா? சோ அங்க பாரு, அண்ணா பெரிய அண்ணா, அக்கா எல்லாம் அமைதியா உட்கார்ந்திருக்காங்க பாரு.
பெற்றவங்களுக்கும் சரிங்க, குழந்தைங்களுக்கும் சரி, இந்த ஃபஸ்ட் டே ஸ்கூலுன்றது வந்து ஒரு பெரிய நரக வேதனைன்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நேரம் வந்துட்டு நம்ம குழந்தைங்கள விட்டு பிரிஞ்சு இருக்கணும். அது ஒரு ஃபஸ்ட்டு டைமு. அது ஃபஸ்ட்டு குழந்தைன்றப்பெல்லாம் அப்பா சொல்லவே வேண்டியதில்லை. என் பையன் அழுகிற அழுகாச்சை பார்த்துட்டு, ஐயோ தங்கமே நீ படிக்கவே வேணாம் ராசா, வாடா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஜன்னல் வழியாக அம்மா வருவாங்க, நம்மளை கூட்டிகிட்டு போவாங்கன்ற அந்த ஒரு ஃபீலில் அவன் அழுகிற அழுகாச்சை பார்த்து என்னால் அங்கே நிற்கவே முடியல. நான் கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் எல்லா பேரண்ட்ஸும் கிளம்புனதுக்கப்புறம் கொஞ்சம் செட் ஆகிட்டாங்க, அது வேறு விஷயம். செகண்ட் டேலேருந்து ஐயா அப்படியே ஜாலியாக வந்துட்டு வேனில் ஏறி வந்தாச்சு. இருந்தாலும் அந்த ஃபஸ்ட் டேன்றது வந்துட்டு ரொம்ப பெரிய கஷ்டம்தான். இந்த வழியை நீங்களும் அனுபவிச்சிருக்கீங்கன்னா மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
எவ்வளவு நேரம் அழுகிறதுக்கு சைலண்ட் ஆயிட்டாங்க சார்.
இந்த பக்கம் நிக்கிறாங்களா ஒரு பாட்டி, இங்க போய் பாரு, இங்க பாருடா.
தூக்கி வச்சிருக்காங்க, அழுவாம இருப்பான். முன்ன வந்து அழுவ.
சார் வந்து ஒரு மதிய சாப்பாட்டுக்கு அப்புறம் ரிலாக்ஸ் ஆகிட்டார். அழுகிறதெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஆனால் என்னோட குரலை கேட்டதும் அவன் கொடுக்குற ரியாக்ஷன் பாருங்க, எனக்கு சரியான ஷாக்கிங். திரும்பி கூட பார்க்காம வருவான்.
யார் வாட்டர் கேன்ல தண்ணி குடிக்கிறீங்க?
நீ போ, நீ போ, நீ போய் முன்னாடி நீ ஓடு, நீ போய் முன்னாடி. ஓப்பன் பண்ணிட்டேன் தானே?
தீரன் இந்தாடா, அழுவாதான். குட் பை. ஆ படிச்சியா அன்னைக்கு? என்ன சொல்லி கொடுத்தாங்க?
வீடியோல சொல்லியோ கொடுக்கலையா? டீச்சர் ஒண்ணுமே சொல்லி தரலையா? ஏன் கொஞ்சம் லாங் ஜூம் பண்ணிக்கோ. என்ன இது ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருக்கு? ம் ஆய் வருதுன்னு அழுனியா? யாரும் கூட்டிட்டு போகலையா? ஏன் கூட்டிட்டு போகல? மிஸ் கிட்ட சொன்னீங்களா? சொன்னீங்களா?
ஆஹா, ஏ தம்பி
சரி சாமி, நாளையில இருந்து அக்கா கூட வேன்ல வந்துடலாம். ம் ம்
என்னமோ அழுவே மாட்டேன்னு சொன்னடா.
வண்டியில தான் வரணுமா? இங்க பாரு எவ்வளவு பெரிய பஸ் உனக்காக வச்சிருக்காங்க.
தினமும் எங்க அப்பா பிரகதியை கூட்டிட்டு வருவாரு, அவரு கூட வந்துரு. ஆ
பழகிக்கலாம். சாக்லேட் கொடுத்தது இதெல்லாம் போயிடுச்சா?
சே, போதுமா?
போது போது போங்க. இப்படிலாம் சொல்லாமலாம் வரக்கூடாது. மிஸ் கிட்ட சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும். ஏய், ம் வீட்டுக்கு போலாமா? இங்க பாரு, அம்முக்கு புக்கெல்லாம் வாங்கிருக்கேம்மா. அம்முக்கு புக்கெல்லாம் வாங்கிருக்கேன். தண்ணி குடி குடி.
ஒரு வழியாக வந்துட்டு ஃபஸ்ட் டே ஸ்கூலில் வந்து முடிச்சாச்சுங்க. ட்ரெயினை பார்த்து தான் ஐயா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாரு. அப்படியே ஹாப்பியாக வந்துட்டு கிளம்பியாச்சு. செகண்ட் டேலேருந்து வேனில் வந்து வந்தார். எந்த சேட்டையும் பண்ணாமல் ஜாலியாக.
நான் பார்த்தேம்மா.
பாத்தியம்மா?
டைம் போதா?
ம் போய் முடிச்சிருச்சு.